ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதின் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். அந்த ஆட்டுக்குட்டியை பத்தி நம்ம பேசவே கூடாது அப்படின்னு நம்ம நினைத்தோம். ஆனா முட்டாள்தனத்திற்கு ஒரு உதாரணம் காட்டணும் அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த ஆட்டுக்குட்டியை உதாரணமாக காட்டாம பேசவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு முட்டாள் தருதலையாக இந்த ஆட்டுக்குட்டியாவது இருந்துகிட்டு இருக்குது. அப்படி ஒரு கிறுக்குத்தனமான பேச்சை தான் நேத்து ஃபுல்லா ஊடகங்கள்ல வைரலா இருக்குது. அப்படி ஒரு கிறுக்குத்தனமான பேச்சை தான் அந்த ஆட்டுக்குட்டி பேசி இருக்குது. வேற ஒண்ணும் இல்லைங்க. சபாநாயகர் அப்பாவு வந்து ஆளுநர் அவர்களை நல்லா கலாய்ச்சி சட்டமன்றத்திலிருந்து நேற்று துரத்தி விட்டாரு. அதுக்கு ஆளுநருடைய முகமே வெளிரி போச்சு. ஏந்திரிச்சு வெளியில ஓடணும் ஓட்டத்தை பாத்தீங்கன்னாக்க தலைதெறிக்க ஓடணும் ஓட்டம் அது. அப்படி ஒரு சம்பவத்தை நேற்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் செய்திருந்தாங்க. அதை கண்டித்து இவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு நம்ம ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி என்ன தெரியுமா சொல்லுது? ஆளுநர் அவர்கள் சபையை மீறி நடந்து கொண்டார், ஆளுநர் அவர்கள் நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டார், அவருடைய அநாகரிக போக்கை கண்டித்து ஆளுநர் வெளியேறினார் அப்படின்னு சொல்றாரு.
இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணட்டும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணட்டும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு, அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு. ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதின் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது.
அதாவது சபாநாயகர் அநாகரிகமாக நடந்து கொண்டார் என்று சொல்வதற்கு பதிலாக ஆளுநர் அநாகரிகமாக நடந்து கொண்டார், அந்த ஆளுநரை கண்டித்து ஆளுநர் வெளிநடப்பு செய்தார் அப்படின்ற ரீதியில இந்த ஆட்டுக்குட்டி வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்குது. இந்த ஆட்டுக்குட்டி தான் 20,000 புக்குகள் படிச்சது, 2 லட்சம் வழக்குகள் போட்டது. இந்த ஆட்டுக்குட்டி தான் செத்து போன காந்தியும் செத்து போன பாரதியாரும் டைம் டிராவல் பண்ண வச்சு, எப்படி டைம் டிராவல் பண்ண வச்சு இந்த நிகழ்காலத்துல கூட்டிட்டு வந்து பேச வச்சவரு நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். செத்து போன காந்திக்கு குடியரசு தின அழைப்புதல் கொடுக்கல அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சதும் இதே ஆட்டுக்குட்டி தான். அப்போ பொய்களின் மூட்டையாக, பொய்களின் மொத்த உருவமாக, புழுகு மூட்டையாக இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையினுடைய மனநிலையை பரிசோதிக்கணும். இவர் உண்மையாலுமே படிச்சுதான் ஐபிஎஸ் ஆனாரா, இல்ல பிட் அடிச்சு ஐபிஎஸ் ஆனாரா, இல்ல பணம் கட்டி ஐபிஎஸ் வாங்கினாரான்றதை சரிபார்க்கணும். இது முதல்ல நான் ஐஐஎம்ல படிச்சேன், ஐஐடில படிச்சேன்னா இந்த ஆட்டுக்குட்டி வந்து புருடா விட்டுக்கிட்டு இருக்குது. ஐஐஎம்ல ஐஐடில படிச்சவன்னா இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசுவானா அப்படின்னாக்க அப்படிப்பட்ட ஐஐஎம் ஐஐடி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மாநில கல்விக் கொள்கையே எங்களுக்கு போதும். நாங்க மாநில கல்லூரிகளே நாங்க படிச்சுக்கிறோம். ஏன்னா ஐஐஎம் ஐஐடில இப்படிப்பட்ட கிறுக்கு பயல்களை உருவாக்குறாங்கனாக்க அப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் எங்களுக்கு எதுக்கு?
சொல்லுங்க. அப்ப எங்களுடைய மாநில கல்விகளே பரவாயில்ல, எங்களுடைய மாநில கல்லூரிகளே பரவாயில்ல, இதுலயே நாங்க படிச்சுக்கிறோம், இதுலயே நாங்க படிச்சு மயில்சாமி அண்ணாதுரையாவும் சிவனாவும், நம்ம இஸ்ரோ சிவன் இருக்கார் இல்லையா, சிவனாவும் அப்துல் கலாம் மாதிரியே நாங்க ஆயிட்டு போயிடுறோம். இந்த மாதிரி கிறுக்கு பயிலா உருவாகுவதற்கு அந்த போன்ற எங்களுக்கு கல்லூரிகள் பெரும்பாலும் எங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? அப்போ இவன் புழுவது ஃபுல்லாவே அன்னன்னைக்கு நம்ம குட்டை உடைச்சு விட்டுறோம். இவனையும் நம்பி ஒரு கும்பல் இவனை தலைவன் சொல்லிக்கிட்டு தெரியுது இல்லைங்களா? அப்ப அவனுக்கு எவ்வளவு பெரிய அடிமட்ட கூமுட்டையா இருப்பானுங்கன்னு நினைக்கும் போதுதான் இன்னும் நமக்கு சிரிப்பா வருது. தலைவனே மிகப்பெரிய கூமுட்டைனாக்க அப்ப அடிமட்ட தொண்டர்கள் எவ்வளவு பெரிய கூமுட்டையா இருப்பாங்கன்றத மக்களே நீங்கள் சிந்திச்சீங்க. இவருக்கு ஆளுநருக்கும் சபாநாயகருக்குமே வித்தியாசம் தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது இவருடைய அடிப்படை அறிவு. இவருடைய தவறுதலான நடவடிக்கைகளால், இவருடைய தவறுதலான புரிதல்களால் தான் பெரிய எப்படி பெரிய தலைவர் என்பதை போல காட்டிக்கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு பாஜக கூட கூட்டணி சேர்வதற்கு இத்தனை வருடங்கள் கூட்டணியில் இருந்த அதிமுகவும் பாமகவும் கூட அவர்களை சீண்டவில்லை. அவர்களுடைய நிலைமை இன்றைக்கு அப்படிதான் இருக்குது. மிகப்பெரிய தேசிய கட்சி, இந்தியா முழுவதும் ஆட்சியில இருக்கிறோம், இந்தியா முழுவதும் ஆட்சி அதிகாரத்துல கைப்பற்றிக்கிட்டு இருக்கோம், எங்க கிட்ட இடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, லொட்டு இருக்குது, லொசுக்கு இருக்குது, இருந்து என்ன பண்ணியும் இன்றைக்கு கூட்டணிக்கு சேர ஒரு சிறு கட்சி கூட உங்களை வந்து அணுகலையே. அதற்கு காரணம் என்ன? உங்க கூட வந்தாக்க படுதோல்வி என்பது நிச்சயம் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. உங்களுடைய தலைமை தோல்வி தலைமை, அண்ணாமலையுடைய தலைமை தோல்வி தலைமை. ஒருவேளை தலைமை சரியாக இருந்தால், அண்ணாமலை சரியானவராக இருந்திருந்தால், நல்ல தலைவராக இருந்திருந்தால் இன்றைக்கு அண்ணாமலையுடன் கூட்டணி சேர்வதற்கு யாருக்குமே தயக்கம் இருந்திருக்காது. போற இடத்தெல்லாம் கிறுக்குத்தனமா வாயை விட்டுட்டு, போற இடத்தெல்லாம் கிறுக்குத்தனமா பேசிட்டு, இன்றைக்கு என்ன நிலைமை உங்களுடைய நிலைமை? இன்றைக்கு அரசியல் அனாதையாக தனித்து விடப்பட்டிருக்கிறீர்கள், கூட்டணியிலிருந்து கழட்டி விடப்பட்டிருக்கிறீர்கள். இது இப்ப டெல்லி போறாரு அண்ணாமலை, அங்க போயிட்டு போய் சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு, அங்கிள் இவர் என் கூட கூட்டணிக்கு வரல அங்கிள் அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு அண்ணாமலை அவர்கள். அவர்கள் திரும்ப இடி எதையாவது வச்சு மிரட்டி இப்ப பாமகவையும், பாமக அன்புமணி அவர்கள் மேல ஏற்கனவே 2 சிபிஐ வழக்குகள் வேற இருக்கு, முறைகேடாக மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்த சிபிஐ வழக்கு இருக்கு, அதை வச்சு பாமகவை மிரட்ட போறாங்க. இப்ப அதிமுக வந்து சின்னத்தை முடைக்கிறவன், அதை முடிக்கிறவன், இதை முடிக்கிறவன் ஓபிஎஸ் வச்சு பாஜக மிரட்ட போகுது. மிரட்டி திரும்ப எங்க கூட்டணிக்கு வாங்கன்ற ரீதியில இனிமே அழுத்தம் கொடுக்க போகுது நம்ம பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக பக்கம் இந்த பாமகவோ அதிமுகவோ போனாக்க நிச்சயம் படுதோல்வி அடையும். இப்ப இருக்கிற கூட்டணியை இவர்கள் நீடித்தால் கூட ஓரளவு கௌரவமான தோல்வியை தான் தழுவுவாங்க. ஒருவேளை பிஜேபி இவர்கள் கூட்டணியை சேர்த்து கொண்டால் படு கேவலமான தோல்வியை இவர்கள் தழுவுவார்கள் என்பதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அண்ணாமலையினுடைய தலைமை தோல்வி தலைமை என்பது இது நிரூபணம் ஆகிவிட்டது. கூட்டணிக்கு ஒருத்தவங்க கூட சீண்டுல, நீ தனித்துதான் நிக்கணும், நோட்டா கூட தான் போட்டி போடணுன்ற நிலைமை இப்ப வந்து போச்சு. அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களே மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க அண்ணாமலை மேல. என்னடா இவன் பொய்யா பேசிட்டு இருக்கான், கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கான், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் விமர்சிச்சுட்டு இருக்கான், இப்படி பண்ணாக்க எப்படிடா நம்ம போய் தேர்தலில் சீட்டு வாங்க முடியும், எப்படிடா சீட்டு கேட்க முடியும், எப்படிடா தொகுதி பங்கீடு பண்ண முடியும் அப்படின்ற ரீதியில அண்ணாமலை மேல செம்ம காண்டில் இருக்கிறாங்க.
எப்படியா இருந்தாலும் அடுத்த தடவை அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக பாஜக தலைவராக இருக்க மாட்டார். ஏன்னா இப்படிப்பட்ட முட்டாள வச்சுதான் நீங்க கட்சி நடத்தணும்னா இது ஒன்றும் வட இந்தியா கிடையாது. பொய்யை பேசியே பொய்யை பரப்பி ஆட்சியை பிடித்தரலான்னு. இது தமிழ்நாடு, கல்வி அறிவுல நாங்க சிறந்து இருக்கிறோம். நீ எப்பேற்பட்ட பொய்யை சொன்னாலும் அடுத்த நாளே அந்த பொய்யை உடைச்சு சுக்குநூறு ஆக்கிடுவோம் என்பதை நீங்க பிஜேபி காரங்க மறந்துடாதீங்க. பொதுமக்களே, நீங்க உஷாரா இருங்க. இந்த பொய்யனை, இந்த புழுகு மூட்டையை நாங்கள் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்துவோம். பொதுமக்களே, நீங்களும் உஷாராக இருங்க. இவனுங்க வாயை திறந்தாலே பொய் தான் என்பதை நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இவனுங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. நன்றி.